அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த யோகலட்சுமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களை இந்த அறையும் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். யோகலட்சுமி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் ஃபெயிலாகி படிச்சிருப்பீங்க, இல்லை அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, வறட்டு பிடிவாத குணம் உண்டுங்க. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, தலைமுடி உரி உரிதல் பிரச்சனை உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட் அமையும், அதில் டெலிஃபோன் போஸ்ட் அமையும். கட்டாயம் அது வந்து வைப்ரேஷன் வீட்டுக்கு ஆகாது, பணம் காசு தங்காது. இது சொந்தமான பரிகாரத்துக்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. அற்புதமான பரிகாரம், எளிய செலவில் நான் அனுபவ ரீதியாக நீங்கள் பத்தே நாளில் மாற்றத்தை உணரலாம். ஒன்பதாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, அல்ல அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, திறமசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, திறமை இருந்து பல தடைகளை சந்திப்பீங்க, மனவிரக்தி அடைவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பா உடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாறாவது பாயிண்ட் பதினஞ்சாவது பாயிண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. பதினாறாவது பாயிண்ட், அண்ணன் அக்கா இருந்தாங்க அவங்க கூட கருத்து வேறுபாடு, அல்ல சித்தப்பா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பமே பிரச்சனை உண்டு. இருபத்தெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், எப்போதுமே ஃபைனான்சியல் தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி எட்டு எட்டு நாலாவது பாயிண்ட், நைட்டு சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்கம் வரும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், கணவர் குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், கணவரால் அவமானங்கள் மன கஷ்டங்கள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், விருப்பமில்லாத திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமோ உங்களுக்கு நடக்குங்க. முப்பதாவது பாயிண்ட், கணவருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காது, அவர் நிலையான முடிவு அவரால் எடுக்க முடியாது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அம்மாவுடைய கோபங்கள் சாபங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து கவனமாக இருக்கணும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, திருமணம் முடிஞ்சு கணவரால் தாலி பறிப்பு பிரச்சனையோ அல்லது நீங்களே வந்து கணவர் கணவர் முன்னாடி தாலியை கலட்டி எரியிறது இதெல்லாம் இருக்குங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு சாப்பாடு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மாமன் மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அம்மா அப்பாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் ஒன்று நீங்கள் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தி எட்டாவது பாயிண்ட் கன்னி வழிபாடு. உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன ஒரு பெண் குழந்தை இருக்குங்க, அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் அந்த கன்னி தேவதை வழிபாடு இப்போ இப்போ வழிபாடு பண்ணிக்கோங்க. அல்லது புத்தகம் வேணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராமில் தொடர்பு கொள்ளுங்க. கன்னி தேவ வழிபாடு ஏ டு செட் புத்தகம் உங்களை அனுப்பிச்சிக்கிறேன். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி திருப்தி, தொழில் செஞ்சாலும் சரி திருப்தியே இருக்காது. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் யோகலட்சுமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேர் வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.